என் அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ முடிவுகள்லாம் எடுக்கிறோம். டிசிஷன் மேக்கிங்னு சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன முடிவாக இருந்தால் பரவாயில்ல, தப்பான முடிவாக இருந்தாலும் அது அதிகமான பாதிப்பு இல்லைன்னு எடுத்துடலாம். ஆனால் பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கும் பொழுது நாலு பேரை கூப்பிட்டு கேட்கணும். அதனால தான் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்களான்னா அசம்பிளி, பார்லமெண்ட் அந்த இடத்துல எல்லாம் என்னதான் ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அப்போசிஷன் பார்ட்டி என்ன சொல்கிறாங்கன்னு காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா சில நேரங்களில் நமக்கு தெரியாத விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது ஒரு முக்கியமான தன்மை, ஒரு தலைவருடைய முக்கியமான தன்மை. பொதுவாக ஒரு குடும்பத்திலேயே வச்சுப்போமே, ஒரு பொருளை வாங்குகிறோம்னு நம்ம நினைக்கிறோம், அது நமக்கு பிடிச்சி போச்சு வாங்கணும். அது சாதாரண விஷயமா இருந்தால் சரி பரவாயில்ல. அதே ஒரு விலை உயர்ந்த பொருளாக இருந்தால் நாலு பேரை கூப்பிட்டு கேட்கணும். வானான்னு சொல்கிறாங்களா, அப்பா சொல்கிறாங்களா, அம்மா சொல்கிறாங்களா, மனைவி சொல்கிறாங்களா, அதை நம்ம ம மனசில் வாங்கிக்கிடணும். அப்படி இல்லைன்னா அடுத்த முறை சொல்ல மாட்டாங்க, நம்ம தப்பு பண்ணிகிட்டே போயிட்டே இருப்போம். இதுதான் தகவல் தொடர்புன்னு சொல்லுவாங்க. ஒரு கருத்தை எடுத்து சொல்லும்பொழுது நுண்ணியமாக சிந்திச்சு நம்ம எடுத்து சொல்லணும், கிளியராக எடுத்து சொல்லணும். அதே போல் மற்றவங்க மாற்று கருத்து சொல்கிறாங்களன்னா அதுக்கு வாய்ப்பு கொடுத்து முழுமையாக கேட்டுக்கணும், நுண்ணியமாக கேட்டுக்கணும், டீட்டெயில்டாக கேட்டுக்கணும். அப்போ தான் நம்ம டிசிஷன் மேக்கிங் குவாலிட்டி நல்லாக இருக்கும். இதுக்கு ஒரு உண்மை நிகழ்ச்சி சொல்ல விரும்புகிறேன். ஆல்ஃபர்ட் ஸ்லோவன் என்ற ஒரு C E O of General Motors nineteen twenty த்ரீலேருந்து nineteen fifty six வரையிலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஜெனரல் மோட்டார்ஸ்ன்றது அமெரிக்காவில் ஒரு பெரிய கார் நிறுவனம். அவர் அடிக்கடி சொல்லுவாராம், டிசன்ட் வியூ வேணும் எனக்கு, அதாவது மாறுபட்ட கருத்தை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுவாராம். ஒரு உண்மை நிகழ்ச்சி என்னென்னா, ஒரு ஒரு ஜெனரல் மோட்டார்ஸ் ஒரு பெரிய கம்பெனியை விலை கொடுத்து வாங்குறதா இருக்காங்க, அக்விசிஷன்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபர்ட் ஸ்லோவன் முடிவு பண்ணிட்டார், வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஆஸ் யூஷுவல் மீட்டிங் போடுறாரு. மீட்டிங் போட்டு இது மாதிரி அந்த கார் கம்பெனி நம்ம வாங்கலான்னு இருக்கோம், நீங்களாம் மாறுபட்ட கருத்து இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு. யாரும் வாய் திறந்து பேச மாட்டேன்றாங்க, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. யாருமே டிசென்ட்டே சொல்லலை. உடனே இவர் சொல்கிறாரு, இப்போ யாருமே நீங்கள் இது மாறுபட்ட கருத்து இல்லாததுனால இந்த மீட்டிங்கை நான் ஒரு மாதம் தள்ளி வச்சுக்கிறேன். அந்த மீட்டிங்கில் ஆளுக்கு மூணு பாயிண்டாவது இந்த கார் கம்பெனியை ஏன் வாங்கக்கூடாது என்ற கருத்தோடு வாங்கன்னு அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதம் போகுது, அந்த மீட்டிங் மறுபடியும் கூப்பிட்றாரு. அப்போது இந்த கார் கம்பெனியை ஏன் வாங்கக்கூடாது என்று பல கருத்துக்கள் வந்தது. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஆல்ஃபர்ட் ஸ்லோவன் அந்த கார் கம்பெனியை வாங்குற முடிவு மாற்றிக்கிறாரு. வாங்க வேணான்னு விட்டுறாங்க, வாங்கலை. பின்னால் சொல்கிறாங்க, ஒருவேளை அந்த கார் கம்பெனியை வாங்கியிருந்தால் ஜெனரல் மோட்டார்ஸ் என்ற நிறுவனமே அழிந்து போயிருக்கும். நான் எதற்காக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஈகோ இடம் கொடுக்காது. மாறுபட்ட கருத்தை கேட்பதற்கு நம்ம ஈகோ இடம் கொடுக்காது.
அதுக்காக தான் நம்ம யோசனை பண்ணணும். சரி, அந்த ஆல்ஃபர்ட் ஸ்லோவனுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா திருக்குறள். நான் மீண்டும் சொல்கிறேன், Thirukkural is a is a comprehensive personality development manual. அதிகாரம் நாற்பத்தி மூணு, அறிவுடைமை, குறள் எண் நானூற்றி இருபத்தி நாலு. எண் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறவாய் நுண்பொருள் காண்பது அறிவு. செய்யுடைய பொருள், பிறருக்கு சொல்லும் பொழுது புரியும்படியும் மனதில் பதியும்படியும் சொல்ல வேண்டும். அதே போல பிறரிடம் கேட்கும் பொழுது நுட்பமான பொருளை ஆராய்ந்து அறிய வேண்டும். அதுவே சிறந்த அறிவாகும். இதில் என்னாச்சு பாருங்க, கரெக்டாக பிறரிடம் கேட்கும் பொழுது நுட்பமான பொருளை ஆராய்ந்து அறிய வேண்டும். அந்த ப்ராஜெக்ட் ஏன் வாங்கக்கூடாது சொல்லுங்கன்னு உடனே வந்து சொல்கிறாங்க. அப்படி கேட்கக்கூடிய தன்மை ஆல்ஃபர்ட் ஸ்லோவன் இல்லாமல் இருந்திருந்தால் கம்பெனியை மூடிட்டுருக்கோம். இந்த கதை, இந்த குறள், இந்த பொருள், இது மூன்று சொல்லி நம்ம ரியல் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு எடுத்து சொல்லுங்க. வாழ்க்கையில் நடந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் இதை செய்யணும்னு சொன்னேன், நீங்கள் வாண்டான்னு சொன்னீங்க, நான் ஏற்றுக்கிட்டேனா இல்லையா? அதே போல் அடுத்த முறை வரும்பொழுது நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் பொழுது மாறுபட்டு கருத்து தானே சொன்னாங்க, அதுக்கு மரியாதை கொடுங்கன்னு எடுத்து சொல்லுங்கள். அன்றாட வாழ்க்கையில் திருக்குறளை போன்ற ஒரு வழிகாட்டி நூல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அனுப்புங்க, எல்லா டீச்சருக்கும் அனுப்புங்க, எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.